எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆரணி ஆற்காடு படவேடு அம்மன் கோயில் போகிறோம். ஸோ என்னோடய ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு ப்ளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னோடய சேனலுக்கு வந்து ப்ளாக் பண்ணுறேன்.
പുലരികളോ സന്ധ്യകളോ കനകനില കതിരുകളോ എന്തിന മലരിൽ തൂമധുകണമായി നിമിഷമോ
ஜாலியாக இருக்குது.
ശലഭമായി ഞാനുണർന്നു ജീവനാകെ ഗാനമായി.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து மொட்டை போடலாம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு, குலதெய்வம் கோயிலுக்கு வரோம். ஸோ நடுவில் ஜூஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை நான் கேட்டேன். ஸோ வாங்கி கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஜூஸ் கடை, அப்புறம் இவர் தான் வந்து மொட்டை போடணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்புறம் அந்த ஹிந்திக்கார பையன்கிட்ட வந்து ஜூஸ் வாங்கி ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு நானும் என் தங்கச்சி எல்லோரும் வந்து ஜூஸ் சாப்பிட்டு ஒரு ஆய் ஒன்று சொல்லிட்டு, ஸோ கடைசியாக ஃபைனலாக வந்து அங்கே கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். ஸோ உங்களுக்கு இதுமாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போனால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே போனால் எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் கழித்து எங்கள் குலதெய்வம் வரோம். அதுக்கு வந்து அர்ச்சனை தேங்காய் பூ எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு அப்புறம் பொங்கல்லாம் வைப்பாங்க. இங்கே பொங்கல் வச்சா நல்லது எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ யார் யார் உங்கள் கோயிலுக்கு நீங்கள் போனீங்களோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்பா வந்து அர்ச்சனை தட்டை எல்லாமே வாங்கியிருந்தாங்க. ஸோ செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணேன். ரொம்ப வருஷம் கழித்து எங்கள் கோவிலுக்கு வரோம். ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது, செம்ம ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இங்கே தான் இங்கே பொங்கல் வைப்பாங்க. இந்த பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து அந்த சைடு கும்பிடுவாங்க. இங்கே வந்து சிக்கனு அப்புறம் வந்து ஆட்டுக்கறி எல்லாமே வந்து வெட்டுவாங்க. ஓனாக வெட்டி படைச்சிட்டு அப்புறம் வெட்டுவாங்க. அப்பா மொட்டை போட்டு வந்துட்டார். ஸோ மொட்டை போட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஆட்டுக்கறி, ஆடை வந்து முழு ஆடை வந்து அப்படியே வெட்டி கறியாக போடுவாங்க. அம்மனுக்கு வந்து அப்படியே கொடுப்பாங்க இங்கே. ஸோ செம்ம ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த பக்கம் போனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு அப்புறம் படைச்சிட்டு சாமிக்கு, இந்த சாமிக்கு வந்து இங்கே படைச்சிட்டு தான் உள்ளே போனோம் நாங்கள். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறம் வேண்டிட்டு அப்புறம் உள்ளே போனோன்னே செம்ம ஜன்னு க்ரௌடாக இருந்தது. ஸோ நானும் என் தங்கச்சி அப்படியே பேசலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பேசியிருந்தோம். இது படவேடு அம்மன் கோயில். ஸோ கரெக்டாக ஆற்காடு ஆர்னி அதை தாண்டி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக நாங்கள் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு ஸோ அப்புறம் அம்மனுக்கு வந்து நாங்கள் வேண்டிக்கின்னு எல்லாமே வந்துடணும். ஸோ செம்ம ஜாலியாக இருந்தது, என்ஜாய் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் யாருன்னா என்ஜாய் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி கோயிலுக்கு போங்க. நான்லாம் கோயிலுக்கே போக மாட்டேன், பட் ஆனால் இது ஃபஸ்ட் டைம் நான் கோயிலுக்கு வரேன். ஸோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, பபாய், see you.